Welcome to Manju's Kitchen. இன்னைக்கு பாசிப்பருப்பு பணியாரம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவு பாசிப்பருப்பு எடுத்துக்கலாம். இதை ரெண்டு மூணு வாட்டி தண்ணி ஊற்றி நல்லா அலசி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா அலசி எடுத்தாச்சு. இதோட தண்ணி சேர்த்துக்கலாம். இது ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊறட்டும், மூடி வச்சுக்கலாம். ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவு சர்க்கரை எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். நீங்கள் துருவின வெல்லம் கூட எடுத்துக்கலாம். இதோட கால் கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. சர்க்கரை நல்லா கரையட்டும். இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ சர்க்கரை நல்லா கரைஞ்சிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இது நல்லா ஆறட்டும். இப்போது ரெண்டு மணி நேரம் ஆகியிருக்கு. பாசிப்பருப்பு நல்லா ஊறிடுச்சு. இதை தண்ணியை மாற்றிட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இதோட அரைக்கப்பளவு அரிசி மாவு எடுத்துக்கோங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சர்க்கரை பாகுவை நல்லா வடிகட்டி சேர்த்துக்கலாம். இதோட ரெண்டு மூணு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இதோட ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக சோடா உப்பு சேர்த்துக்கலாம். இதை ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இது ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும், மூடி வச்சுக்கலாம். இப்போது ஒரு பத்து நிமிஷம் ஆகிடுச்சு. இப்போ பாருங்கள், இதோட கொஞ்சமாக தேவைப்பட்டால் தண்ணி சேர்த்துக்கோங்க. மாவு ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவு இருக்கணும், பார்த்து சேர்த்துக்கோங்க. ரொம்பவும் தண்ணியாயிடக்கூடாது, இந்த அளவு இருக்கணும். பணியார சட்டி நல்லா சூடானதும் நெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் நெய்க்கு பதிலாக எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் நெய் சேர்க்கும்போது டேஸ்ட்டு இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். நெய் நல்லா சூடானதும் மாவு ஊற்றிக்கலாம். எல்லா குழியிலையும் மாவு ஊற்றிக்கோங்க. மாவு ஃபுல்லாக ஊற்றக்கூடாது, ஒரு முக்கால்வாசி அளவு ஊற்றினாலே போதும். இது ஒரு பக்கம் நல்லா வெந்ததும் திருப்பி போட்டுக்கலாம். எல்லாத்தையும் திருப்பி போட்டுடலாம். நல்லா வேகட்டும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா கருகிரும்.
இப்போ நல்லா வெந்துடுச்சு. இதை எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் பணியாரம் சுட்டு எடுத்துக்கலாம். அவ்வளவுதான், நம்ம பாசிப்பருப்பு பணியாரம் சூப்பராக ரெடியாகியாச்சு. இது ரொம்ப ஸ்பாஞ்சியாக சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.